ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதாவது அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம என்ன பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, மார்ச் மாதம் கிட்டத்தட்ட நம்ம இறுதியை வந்து நெருங்கிட்டோங்க. அதுவும் இல்லாமல் நாளைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பு வாய்ந்த ஒரு நாள். மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் அப்படிங்கிறது அற்புதமான கிரக மாற்றங்களானது ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. கூடவே பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் அமாவாசையும் சூரிய கிரகணமும் மற்றும் Sanipeyarchi யும் வந்து ஏற்பட இருக்குது. இந்த சிறப்பு மிக்க நாளுக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய பலன்களானது எப்படி இருக்க போகுது, அதிலும் விருச்சிக ராசி நேயர்கள் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ஒரு மனிதர்களுடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய ஒவ்வொரு விதமான மாற்றங்களுக்கும் அடிப்படையாக இருக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரகங்களாக மட்டும்தான் இருக்க முடியும். இந்த கிரகங்கள் ஜோதிட ரீதியாக பல்வேறு முறையில் வந்து வகைப்படுத்தப்பட்டிருக்குங்க. நவ கிரகங்களில் அதிவேகமாக நகரக்கூடிய கிரகங்கள் அப்படின்னும் மிக மெதுவாக நகரக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு கூட பிரித்து வச்சுருக்காங்க. ஸோ பொதுவாக அப்படி பார்த்தோம்னா கிரகங்களுக்கு ஒன்று ஒன்றுக்குமே தனித்துவமான தன்மைகளானது இருக்குது. அதனுடைய தன்மைகளை பொறுத்து தான் அது வந்து மாற்றமும் வந்து அடையுது. அப்படி பார்க்கையில் இப்போ ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே மனித பிறவி அப்படின்றது நம்முடைய கர்மாக்களை அழிப்பதற்காக நம்ம எடுக்கக்கூடிய பிறவி. சொல்லப்போனால் பிறவிகளில் உயர்வானதாக பார்க்கப்படக்கூடியதும் மனித பிறவிதாங்க. அதாவது இறைவனோட நம்ம இரண்டரை கலக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அதற்கு உரியது மனித பிறவிதாங்க. நீங்கள் வானுலகத்தில் இருக்கக்கூடிய தேவர்களாக இருந்தாலுமே கூட இறைவனை தரிசிக்க முடியுமே தவிர அவர்களோடு இரண்டரை கலக்கிறது அப்படிங்கிறது முடியாது. ஆனால் மனித பிறவிக்கு அந்த சக்தி இருக்குது. அதனால தான் நம்ம ஆன்மீக ரீதியாக நிறைய வழிபாடுகளும் வந்து செய்கிறோம். நம்முடைய கிரக தோஷங்கள் நீங்குவதற்காக செய்யப்படக்கூடிய ஒவ்வொரு விதமான எளிமையான பரிகாரங்களும் வழிபாட்டு முறைகளுமே நம்முடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. ஸோ அந்த வரிசையில் நீங்கள் என்ன ஒரு பரிகாரம் வந்து ரீசெண்டாக செஞ்சீங்க, அதனால் நீங்கள் அடைந்த பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஜோதிடத்தின் மூலமாக மட்டும்தான் எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை வந்து நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. ஸோ மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு அப்புறமா நடக்கக்கூடிய விஷயங்களை பற்றி நம்ம இப்போவோ வந்து பேசுகிறோம் அப்படின்னா அது கண்டிப்பாக ஜோதிட ரீதியாக ஜோதிடத்தின் மூலமாக மட்டும்தாங்க. அந்த வரிசையில் யாருக்கெல்லாம் ஜோதிடமானது ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் ஜோதிடத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். புதிதாக ஒவ்வொரு மாதம் பிறக்கும் பொழுதுமே அந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது நம்முடைய வாழ்க்கையிலையும் நல்ல ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்காதா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்புகளானது எல்லாருக்கிட்டையும் வந்து இருக்குது. அந்த எதிர்பார்ப்புகளோடு தாங்க புதிய மாதமே வந்து பிறக்குதுன்னு சொல்லலாம். ஸோ பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு அப்புறமா, அதாவது இந்த அமாவாசை, சூரிய கிரகணம், Sanipeyarchi இது எல்லாம் ஏற்பட்டு இருக்கக்கூடிய நாளுக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய மாற்றங்கள், அதாவது கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஏன்னா அதனுடைய அடிப்படையில் தான் விருச்சிகராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்களில் பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்க இருக்குது. ஸோ திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நவ கிரகங்களுடைய சஞ்சாரங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் மீன ராசியில் வந்து இருக்கிறாருங்க. செவ்வாயும் வக்ர இயக்கத்தில் தான் மிதுன ராசியில் வந்து இருக்கிறாரு. ஏப்ரல் மாதம் ரெண்டாம் தேதிக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இவர் வந்து கடகத்துக்கு வந்து போயிடுவார். அதே போல் புதனும் மீன ராசியில தான் வந்து இருக்கிறாங்க. பாஞ்சாம் தேதிக்கு அப்புறமா தான் இவர் வக்ர கதியை வந்து அடையிறாரு. ரிஷபத்தில் குரு பகவானும் சுக்கிர பகவான் மீன ராசியிலும் வந்து நிற்கிறாங்க. ஆனால் ஒன்றாம் தேதிக்கு அப்புறமா சுக்கிர பகவானே வந்து வக்ர நிவர்த்தி வந்து ஆக போகிறாரு. ஸோ இது போன்ற கிரக மாற்றங்களானது மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு அப்புறமா உங்களுக்கு வந்து நடக்க இருக்குங்க. கூடவே சனி பகவான் பார்த்தீங்கன்னா கும்பத்தில் இருந்து, அதாவது இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு அப்புறமா இவர் மீனத்துக்கு வந்து போக போகிறாரு. ஸோ மீனத்தில் ராகு, கன்னியில் கேது போன்ற கிரகங்கள் வந்து இருக்கிறாங்க. சொல்லப்போனால் இந்த காலகட்டங்களில் மீனத்தில் மட்டுமே ஆறு கிரகங்களுடைய சேர்க்கையானது இருக்க போகுது. இதன் அடிப்படையில் மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பூமி காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய ராசி அதிபதியாக பெற்றவர்கள் தாங்க விருச்சக ராசி நேயர்கள். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் என்னென்ன கிரகங்கள் எங்கே இருக்குது அப்படின்றதையும் அந்த கிரகங்கள் செய்யக்கூடிய பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். பொதுவாகவே நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சின்ன சின்ன அசைவுகளுக்கு கூட கிரகங்கள் தான் வந்து காரணமாக இருக்குது. மேலும் எதிர்பாராமல் நடக்கக்கூடிய விஷயங்களுக்கும் இந்த கிரகங்கள் தான் வந்து காரணமாக இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரியன் அஞ்சாவது வீட்டில் வந்து அமர்ந்திருக்க போகிறாருங்க. அதுவும் மீன ராசியில் போய் அமர்ந்திருக்க போகிறாரு. இந்த ஒரு நேரத்தில் புதிய நண்பர்கள் உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப உதவியாக இருப்பாங்க. அதாவது உங்களுடைய தொழிலுக்கு நீங்கள் புதுசாக ஏதாவது தொழில் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட உங்களுக்கு புதுசாக யாராவது நண்பர்கள் இருந்தாங்கன்னா அவங்க வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அதன் மூலமாக உங்களுடைய தொழில் சிறப்பாக இருக்கும். வியாபாரம் அப்படிங்கிறது ஏற்ற இறக்கமாக தாங்க இருக்கும். அதெல்லாம் வந்து சரி பண்ணணும் அப்படின்னா புதுசு புதுசாக நிறைய விஷயங்களை நீங்கள் வந்து புகுத்தணும். அது மட்டும் இல்லாமல் உணவக தொழிலில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு எல்லாமே வந்து சிறப்பான ஒரு வெற்றி இருக்குது. கண்டிப்பாக விருச்சிகராசி நேயர்கள் ஹோட்டலில் வந்து வேலை செய்கிறீங்க, இல்லை ஹோட்டல் நடத்திட்டுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு பலன் இருக்குது. சந்திரனுடைய நகர்வு உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. அதாவது இவருடைய ஆதரவால் உங்களுக்கு ஒவ்வொரு விதமான காரியங்களையுமே சாதுரியமாக வந்து செய்து முடிக்க முடியுங்க. செவ்வாயும் பார்த்தீங்கன்னா எட்டு ஒன்பது இந்த ரெண்டு இடத்துல வந்து இருக்க போகிறாரு. இதனால் உங்களுடைய உணவு விஷயத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா ஆரோக்கியம் பிரச்சனைகளானது ஏற்பட இருக்குது. குறிப்பாக வயிற்றுக்கோளாறுகளானது ஏற்படலாம். அதனால் என்ன சாப்பிட்றோம் அப்படின்றத கரெக்டாக நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு இது வெயிற்காலமாக இருக்கிறதுனால குளிர்ச்சியான உணவுப் பொருட்களையும் அதிகமான நீர் ஆகாரங்களையும் எடுத்துக்கிறதுனால உங்களுக்கு ரொம்பவே நல்ல பலன்களானது கிடைக்கும். இப்போ புதன் பார்த்தீங்கன்னா அஞ்சாவது இடத்துல போய் அமர்ந்திருக்கிறாரு. ஸோ புதன் அஞ்சில் இருக்கும் பொழுது கண்டிப்பாக மேலதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு இருக்குது. அது இல்லாமல் சூதாட்டம், லாட்ரி இது போன்ற விஷயத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கும் சூப்பரான ஒரு பலன் கிடைக்குங்க. குரு ஏழாவது இடத்துல வந்து இருக்க போகிறாரு. அதனால் விவசாயத்தை தொழிலாக வந்து செய்துட்டு இருக்கக்கூடிய விருச்சிகராசி நேயர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்கள் ரொம்பவே வெற்றிகரமாக வந்து இருக்க போகிறீங்க. அதுவும் தேங்காய் விற்பனையில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கெல்லாம் அமோகமான பலன்கள் வந்து இருக்க போகுதுங்க.
சுக்கிரன் ஐந்தாவது வீட்டில் தான் இருக்கிறாரு. அதனால் ஒரு சிலருக்கெல்லாம் சின்ன சின்னதாக வீண் கவலைகள் அப்படிங்கிறது அதிகரித்து உங்களுடைய மன நிம்மதியை வந்து கெடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். ஏதான் சுக்கிரன் வந்து நல்ல கிரகமாக இருந்தாலுமே கூட அவர் இருக்கக்கூடிய இடம் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் பலன்கள் நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ சுக்கிர பகவானால் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு மனக்குழப்பங்கள் ஆனது ஏற்படும். மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு பயிற்சியாகக்கூடிய சனீஸ்வர பகவான் உங்களுக்கு சிறப்பான ஒரு இடத்துக்கு தான் வந்து போக இருக்கிறாருங்க. அதாவது இந்த காலகட்டங்களில் சனி பகவான் உங்களுக்கு மாறக்கூடிய இடத்தை பொறுத்து ஒரு உதாரித்தனமான செலவுகளை எல்லாம் குறைத்து கொடுப்பார். இது வரைக்கும் நிறைய செலவுகள் வந்து செய்துட்ருப்பீங்க, தேவையில்லாத செலவுகள் எல்லாம் செஞ்சுருப்பீங்க. ஆனால் இனி அதெல்லாமே வந்து குறைய போகுதுங்க. பொருள் சேர்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும். ராகுவும் பார்த்தீங்கன்னா அஞ்சாவது இடத்துல போய் இருக்க போகிறாரு. ஆடம்பரமான நிகழ்ச்சிகள் எல்லாம் ஈடுபடணும் அப்படின்ற அளவுக்கு உங்களுடைய மனசில் ஆசைகளானது அதிகரிக்கும். இந்த காலகட்டங்களில் நிச்சயமாக நீங்கள் ஆன்மீக பெரியவர்களுடைய சந்திப்பை வந்து ஏற்படுத்திக்கோங்க. ஏன்னா அவங்களுடைய சந்திப்பு உங்களுக்கு மனதில் ஏற்படக்கூடிய மனக்குழப்பத்தை எல்லாம் தீர்த்து மனதில் ஒரு அமைதியை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவாகவே ஆன்மீக பெரியவர்களுடைய சந்திப்பு கிடைக்கிறது அப்படிங்கிறது அவ்வளவு சாத்தியமில்லாத ஒரு விஷயந்தான். இருந்தாலும் இந்த காலகட்டங்களில் அவர்களுடைய சந்திப்பை நீங்கள் ஏற்படுத்திக்கோங்க. நிறைய ஆலயங்களுக்கு போங்க. கிரிவலம்லாம் போனீங்கன்னா நிறைய ஆன்மீக பெரியவர்களை வந்து நம்மளால் சந்திக்க முடியும். அவர்களுடைய சந்திப்பால் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான துன்பங்களும் உங்களுக்கு வந்து தீர ஆரம்பிக்கும். கண்டிப்பாக அரசாங்க ஊழியர்களாக இருக்கிறீங்க அப்படின்னா இந்த நாட்கள் உங்களுக்கு சிறப்பானது தாங்க. அதுவும் மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு அப்புறமா நிறைய அனுகூலமான செய்திகள் எல்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். கேதுவும் பதினோராவது வீட்டில் தான் இருக்கிறாரு. ஸோ உறவினர்களால் பண செலவுகள் அப்படிங்கிறது ஏற்படும். அவர்களுக்காக நீங்கள் ஏதாவது வந்து செய்வீங்க, அதனால் உங்களுடைய பணம் செலவாகும். குறிப்பாக இந்த நாட்களில் கணவன் மனைவியாக இருக்கக்கூடியவர்களுடைய உறவு ஓரளவுக்கு சிறப்பாக தான் இருக்குது. ஸோ அதை பற்றிலாம் வந்து பெரிய அளவில் வந்து பிரச்சனைகளோ பாதிப்புகளோ வந்து உங்களுக்கு கிடையாது. மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய இந்த அற்புதமான கிரகங்களாக இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுடைய பெயர்ச்சி தாங்க உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது. ஸோ மேலும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் ஒவ்வொரு விதமான கிரகங்களும் வந்து மாறப்போகுது. சொல்லப்போனால் உங்களுக்கு இப்போ மார்ச்சில் சனீஸ்வர பகவான் பயிற்சி ஆறாரு. கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்குள்ளேயே குரு பகவானுடைய பயிற்சியும் வந்து இருக்க போகுது. சுக்கிரனும் வக்ர நிவர்த்தி வந்து அடைய போகிறாரு. ஸோ மாத கிரகங்களாக இருக்கக்கூடிய கிரகங்கள் அப்பப்போ மாறக்கூடிய நிலைகளில் பலன்களும் அப்படின்றது கண்டிப்பாக மாறுபாடு அடையும். ஸோ ஒவ்வொரு புதிதாக பிறக்கக்கூடிய மாதமுமே உங்களுக்கு பல்வேறு விதமான மாற்றங்களையும் எதிர்பார்ப்புகளையும் தான் உருவாக்கி கொடுக்குதுன்னு சொல்லணும். இந்த வரிசையில் விருச்சிகராசி நேயர்களுக்கு தற்போது நிகழக்கூடிய இந்த கிரக மாற்றங்களானது என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது அப்படின்றதெல்லாம் டீட்டெயில்டாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு ரொம்பவே பயனளிக்கக்கூடிய வகையில் இருந்திருக்கும். ஸோ வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் கிடையாதுங்க, இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களானது நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கோம்.
இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். கூடவே ஆன்மீக ரீதியாக கொடுக்கப்படக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் செய்து பயன்பெறுங்க. இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களை போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் தொடர்ந்து பார்க்கறதுக்கு சேனலோடைய எப்போதும் இணைந்திருங்க.